மரம் செடி கொடி சொல்லுங்க. ஆ இப்போ இப்போ மரம், மரம்னா கை தூக்குங்க. இன்பா கை தூக்கியா? இன்பா கை தூக்க. ஆராதனா கை தூக்க. ஆ செடி உட்காருங்க. செடினா உட்காருங்க. கொடி, கொடினா என்ன பண்ணணும்? படுங்க. கொடினா படுங்க. ஆ திரும்ப எந்திரிங்க. மரம்னா எந்திரிங்க. இன்பா மரம்னா கை தூக்க. இன்ப தமிழன் கை தூக்கியா? மரம். ஆ செடி, செடினா உட்காருங்க. செடி. ஆ கொடி, கொடினா பாடுங்க. கொடி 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 படுங்கய்யா. கொடி எப்படி இருக்கும்? படுத்து தானே கிடக்கும் கொடி. ஆ எந்திரிங்க. மரம், மரம், மரம்னா கை தூக்குங்க. மரம் கை தூக்கு. இன்ப தமிழன் கை தூக்கு. செடி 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 உட்காருங்க. செடி உட்காந்துட்டீங்களா? கொடி கொடி எப்படி இருக்கும்? படுத்துக்கணுங்க கொடி. Very good, very good. Ah clap பண்ணுங்க.